Hi friends, welcome to our channel Hemz and Homez. இங்க அமெரிக்கால நாங்க தை திருநாளான பொங்கலை எப்படி செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லா வியூவர்ஸ்க்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல்.
காலையில் எழுந்ததும் முதல்ல சூரியனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஸ்னோவாக இருந்ததுங்க. செம்ம குளிர். கிட்டத்தட்ட இப்போ டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் எயிட்டீன் டிகிரி கிட்ட இருக்குது. லாஸ்ட் இயரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீசிங் கோடில் தான் இருந்தது. பட் சூரியன் வந்ததுனால நம்ம வந்து சூப்பராக பொங்கல் கொண்டாடணும். பட் இந்த வருஷம் யூஎஸ்ஏல நிறைய கிளைமேட் சேஞ்ச் இருக்கிறதுனால இந்த வருஷம் சூரியன் வருவாரா அப்படிங்கிறதே டவுட்டு தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். முதல்ல பொங்க பானைக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிடலாம் வாங்க. நம்மளோட பொங்க பானை ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ அடுப்பில் ஏற்றிட வேண்டியது தான். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தை மாதம் பிறந்ததுலேருந்து எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும், எல்லாரும் மென்மேலே உயரணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒரு பக்கம் வெண்பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பைத்தம்பருப்பு வந்து கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் வந்து அரோமாவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பவும் வந்து நம்ம பாத்திரத்தில் தான் வந்து சக்கரை பொங்கல் பண்ணுவோம். இந்த தடவை வந்து குக்கரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட பைத்தம்பருப்பு வந்து இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனதும் இதை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பச்சரிசியில் சேர்த்து ரெண்டுத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து ஊற வச்சிடலாம். ஜென்ரலாக இங்கே யூஎஸில் நம்மளோட ஃபெஸ்டிவலுக்குலாம் வந்து ஹாலிடேஸ் கிடையாது. எல்லாருக்குமே ஸ்கூல் ஆஃபீஸ் எல்லாம் வந்து இருக்கும். இன்றைக்கும் என்னோடய பையனுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது. ஸோ அவனை காலையிலேயே வந்து பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் இந்த வேலை எல்லாமே வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். அவர் வந்து ஆஃப்டர்நூன் வந்துடுவார். என் ஹஸ்பண்டை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் போடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஸோ கதிர் வந்ததும் வந்து நம்ம படைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமா இந்த அரிசியும் பருப்பும் வேகிறதுக்கு வந்து நம்ம பாலும் தண்ணியும் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஊற்ற போகிறோம். முதல்ல வந்து ஒரு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து அரிசி கழுவுன தண்ணி, அதாவது மொதல் தடவை கழுவுனது இல்லாமல் ரெண்டாவது இல்லை மூணாவது தடவை கழுவுன அந்த தண்ணி வந்து ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். அதை தாண்டி அஞ்சு கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆட் பண்ணிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக வரும் ஆக்சுவலாக பொங்கல். இது சேர்த்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு இதை வந்து நல்லா மூணு விசில் வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்து குழஞ்சி வந்துடும்.
Pongal அப்படின்னாலே என்னங்க, நம்ம விவசாயிகள் விளைவிச்ச அந்த பொருட்களை சூரியனுக்கு வச்சு படைக்கிறது தானே இந்த பொங்கல் பண்டிகை. ஸோ இந்த பொங்கல் பண்டிகை அன்னைக்கு அவங்க விளைவிச்சு கொடுத்த அந்த நாட்டு காய்கறிகளை வச்சு இந்த செய்யற ஒரு கூட்டு தான் வந்து இந்த பொங்கல் பண்டிகைக்கு ஒரு ஸ்பெஷலான டிஷ்ஷு. அதை தான் நான் வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மொத்தமாக பதினேழு வகையான பயிறு வகைகளையும் நாட்டு காய்கறிகளையும் போட்டு தான் நான் வந்து பண்ண போகிறேன். வேலை செஞ்சுட்டே இருந்ததில் மதியம் ஆயிடுச்சுங்க. கதிரை கூட்டிகிட்டு வர டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக போயிட்டு கதிரையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. வந்ததும் அவனுக்கும் வேஷ்டி ஷர்ட்லாம் போட்டு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் சூப்பராக ரெடி ஆகிட்டாரு. இப்போ வந்து நம்மளோட பொங்க பானை வந்து பொங்க போகுது. நாங்கள் ஃபேமிலியாக நின்று பொங்கலோ பொங்கல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
தித்திக்கும் திருவிழா தை மாச பெருவிழா, உழைக்கும் உழவருக்கு கொண்டாடும் ஒரு ஜல்லிக்கட்டு கால ஒண்ணு துள்ளிக்கிட்டு வருகுது. நம்ம ஊரு புள்ளிங்கெல்லாம் மல்லு கட்ட நிக்குது, நம்ம ஊரு புள்ளிங்கெல்லாம் மல்லு கட்ட நிக்குது.
தை மாசம் பிறந்துடுச்சு, தங்க சம்பா நெல்லு இடிச்சு.
புது பானை பொங்க வைப்போமே, புது பானை பொங்க வைப்போமே.
பொங்க பானை பொங்குனதும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருமே வந்து ஒரு ஒரு கைப்பிடி அரிசியை நம்ம பானைக்குள்ளே போட்டு பொங்க வைக்கிறது தான் வந்து ட்ரெடிஷன். ஸோ நாங்களும் வந்து எல்லாருமே ஒரு ஒரு கைப்பிடி போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு நம்ம குக்கரில் வேக வச்சு அரிசியும் பருப்பும் ரெடி ஆயிருச்சு. நம்ம வேக வச்ச அரிசியும் பருப்பையும் இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசியை அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதையும் வந்து நான் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த வெல்லம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். இதில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்காது. அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் வந்து தூசியெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாக வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி அதுக்கப்புறமா இதில் வந்து சேர்த்துருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் அரிசியும் பருப்பும் அதோடு சேர்ந்து வேகும் போது கொஞ்சம் இறுகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டே வரும்போது அது வந்து இலகா வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்வீட்ஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சிட்டிக்கை சால்ட் சேர்த்து பாருங்கள். அந்த ஸ்வீட்டையே வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து நான் ஏலக்காய் பவுட்ரு தான் ஆட் பண்ணுறேன். நான் ஏலக்காய் உள்ளே இருக்கிற அந்த விதையை மட்டும் பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணுறேன். நம்மளோட சக்கரை பொங்கல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. கடைசியாக வந்து நெய்யில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிரும்.
ஆசைக்காடு வயக்காடு மாமச்சா வந்தாடு, ஆசைக்கார பயலோடு பண்பாட்ட கொண்டாடு. தலைபோதும் மேய்க்காத்தில் தாயோட கைப்பாரு, வெள்ளந்தி சிரிப்பால விளக்கேத்தோ நம்மூரு. ஏரோடும் மன்னத்தான தீர நீ பூசு.
அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு வகையான காய்கறிகளும் பயிர்களையும் சேர்த்து போட்டு பண்ணுற அந்த கூட்டு தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கான நாட்டு காய்கறிகள் எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. பயிரையும் வந்து நைட்டே வந்து எல்லாமே ஊற வச்சாச்சு. ஸோ இப்போ டைம் ஆயிட்டதுனால நான் வந்து கொஞ்சம் வேக வேகமாக பண்ணிட்டேன். இந்த கூட்டில் லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சு வகையான பொரியலையும் வந்து பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், பூசணிக்காய்ன்னு இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கோம்.
நீ கும்பிடு முட்டும் காளைய, நீ வம்பிடு பொங்கப்பானைய, நீ கும்பிடு முட்டும் காளைய, நீ வம்பிடு. ஆசைக்காடு வயக்காடு பாமச்சா வந்தாடு, ஆசைக்கார பயலோடு பண்பாட்ட கொண்டாடு.
எல்லாமே வந்து ரெடி ஆயாச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து நான் வடை தான் போட்டுட்ருக்கேன். பாயாசமும் பண்ணியாச்சு. ஸோ இந்த வடை போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிரும். படைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சாச்சுங்க. இப்போ வந்து படைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணிடலாம். முதல்ல வந்து பூஜை பாத்திரத்துக்குலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிடலாம் அப்படின்னு தான் வச்சுட்டே இருக்கேன். யூஸ்வலாகவே வந்து இந்த மாதிரி பண்டிகைலாம் வந்துருச்சுன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுவார். பட் ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஃபுல் டே நான் ஸ்டாப்பாக வந்து மீட்டிங்ஸ் இருந்துகிட்ருக்கு. எட்டி கூட பார்க்க முடியல, அந்தளவுக்கு மீட்டிங்ஸ் போயிட்டுருக்கு. அட்லீஸ்ட் அவர் வரத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு தான் வேக வேகமாக வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து சூரியனை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா வெளியே ஃபுல்லாக ஸ்னோவாக வந்துட்டுருக்கு. வெளியவே போக முடியல. சூரியனும் இல்லை. கிட்டத்தட்ட இப்போ வந்து டைம் த்ரீ ஓ கிளாக் போல் ஆகுது. பட் பாருங்கள் எவ்வளோ இருட்டாயிருச்சு. இங்கே சூரியனும் தெரியல, சூரியன் வருவாரானும் தெரியல. அதனால இந்த தடவை வெளியே வச்சு படைக்கவும் முடியாது, அவ்வளோ குளிரில் நிற்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து படையல் போட்டுட்டோம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலையே கிடைக்கல. கரும்பே வந்து கடைசியாக ஒரு கடையில் தான் வந்து ரெண்டே ரெண்டு கரும்பு இருந்தது. வாழை இலை இல்லாததுனால இருக்கிற பேப்பர் பிளேட்லேயே வந்து படையல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கோம்.
படையெல்லாம் போட்டாச்சுங்க. நம்ம செஞ்ச வெண்பொங்கல், sakkaraipngal, கூட்டு குழம்பு, அஞ்சு வகையான பொரியல், வடை, பாயாசம்னு எல்லாமே வந்து படையல்ல வச்சாச்சு. இப்போ வந்து தீபாராதனை காட்டிடலாம். என் பையன் சைடில் வந்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு ரொம்ப குதிச்சுக்கிட்டே இருந்தார். ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாருன்னு தாங்க சொல்லணும்.
ஆசைக்காடு வயக்காடு மாமச்சா வந்தாடு, பாசக்கார பயலோடு பண்பாட்ட கொண்டாடு. தலைபோதும் நெய்க்காத்தில் தாயோட கைப்பாரு, வெள்ளந்தி சிரிப்பால விளக்கேத்தோ நம்மூரு. ஏரோடும் மன்னத்தான தீர நீ பூசு பொங்கப்பா.
நல்லபடியாக படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இனி ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வடை பாயாசம்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்து சாப்பிட வேண்டியது தான். இந்த வருஷம் பொங்கல் பண்டிகையை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை வந்து மீட் பண்ணேன். Until then, bye.